இன்றைய நாளை நாங்கள் எப்படி சந்தோஷமாக கழிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வசனத்தை நாங்கள் மனசில் எப்பயுமே வச்சுக்கணுமா. அது என்னன்னா, ஒரு நாள் வாழ்க்கை போதும். டாக்டர் வில்லியம் ஆஸ்லர் அப்படிங்கிறவர் தான் இதை சொல்லியிருக்காரு. அதாவது எங்களுடைய எண்ணத்தை நாங்கள் எப்படி வச்சுக்கணுமா, ஒரு நாள் வாழ்க்கை போதும். இன்றைய நாளை நாங்கள் என்ன செஞ்சால் ஹெப்பியாக இருக்கலாம், என்ன செய்கிறனால எங்களுக்கு ஹெப்பி கிடைக்கிது அப்படின்னு யோசிச்சமாக இருந்தால் அன்றைய நாள் வெற்றி நாளாக அமையும். நேற்றைய நாளினுடைய பளுவையும் நாளைய நாளினுடைய வேலையும் நாங்கள் இன்றைக்கே யோசித்து கொண்டு இருந்தோமாம் இருந்தால் இன்றைய நாள் வேலையை எங்களால் செய்ய முடியாமல் போயிடும். அதனால அது எங்களுக்குள்ள பதட்டம், டயர்ட், களைப்பு, சில நேரம் பார்த்தீங்களா இருந்தால் ஏமாற்றம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற வேதனை, அப்படி நிறைய உணர்வுகளை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி நாங்கள் இந்த நாளை சூப்பராக ஆக்கி கொள்ளாமல் இருப்போம். அதாவது எஸ்டர்டேவை நினச்சி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா அந்த டோர் ஆல்ரெடி க்ளோஸ்ட் ஆயிருச்சு. அதே மாதிரி டுமாரோவை யோசித்து நாங்கள் கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா அது எப்போ அந்த டோர் ஓப்பன் ஆகும்னு நமக்கு தெரியாது. இன்றைய நாளை, இன்றைய பொழுதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொண்டால் எங்களோட லைஃப் ரொம்ப ஹெப்பியாக மாறும், சூப்பராக மாறும். இன்றைய நாளே நாங்கள் வெற்றி அடையலாம். அதனால் லைஃப்பில் ஒரு நாள் வாழ்க்கை போதும்னு நாங்கள் நினைச்சா லைஃப் எப்படி இருக்கும் நண்பர்களே? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்கிறதோட பிடிச்சிருந்தால் லைக்கையும் அதுபோல்.